அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் உலக தமிழ் சங்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் உங்கள் முத்துக்குமரனார் பேசுகின்றேன். இன்று பெருந்தலைவர் காமராஜருடைய 123வது பிறந்த நாளினை மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இன்று தமிழ் அறிஞர்களுக்கு பாராட்டு, சமூக சேவை செய்தவர்களுக்கு பாராட்டு. அந்த வரிசையிலே ஒரு மணி மகுடத்துக்கு வைரத்தை பதித்தது போன்று இந்த நூலகத்தினுடைய நூலகர் பாலாம்பிகை அம்மா, அற்புதமான நல்ல நூலகர், அற்புதமான நல்ல நூலகர். எங்க ராசிபுரம் இருந்து வராங்க.
இங்க வர சொல்லுங்க. இங்க வர சொல்லுங்க, கடலூர் வர சொல்லுங்க.
ராசி வராங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன். காலையில வந்துட்டேன். விறுவிறுன்னு உள்ள வராங்க. அப்பதான் வராங்க. அப்பதான் டெய்லி இங்க தங்கியிருக்காங்க.
டெய்லி அங்கேருந்து வராங்க.
வீட்டுக்கு போயிட்டு ராசிபுரத்து ஒரு வாரம் ஒரு தடவை வீட்டுக்கு போயிட்டு வருவாங்க. பிள்ளைகளை பார்த்துட்டு வரும்போது உள்ள நுழையிறாங்க. நான் கேட்கிறேன், கரெக்டான டைம், நூலகம் திறக்கிற டைம் சரியா நிக்கிறாங்க, ஒன்றும் தாமதம் இல்லை. வந்தவொடனே கேட்கிறேன், எங்கம்மா எங்க ராசி எத்தனை மணிக்கு முழிச்சீங்க? 2 மணிக்கு. இரவு 2 மணிக்கு முழித்திருந்து அங்கிருந்து கிட்டத்தட்ட பல 100 மைல் கடந்து இந்த நூலகத்துக்கு, அந்த நூலக பணிக்காக தானே கை தட்டல. எங்க அம்மா சொல்லுங்க.
புரவலர் அறிவிச்சார்.
அறிவிச்சார். அதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
இங்கே
என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டீங்கன்னாக்கா, எப்பயுமே எப்பவுமே அம்மாட்ட ஒரு பெரிய ஒரு மலர்ந்த முகம், ஒரு சிரித்த முகம். நல்லா சிரிக்கலாம், தப்பு இல்லை. ராசிபுரம் அங்கிருந்து வந்திருக்கிறாங்க. அந்த முகத்துல சோர்வே கிடையாது. எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். கிட்டத்தட்ட 2 மணி முழிச்சு இங்க ஒரு 8 மணிக்கு வராங்க, 6 மணி எவ்வளவு வராங்க. அந்த அளவுக்கு நூலகத்தின் மீது ஒரு நல்ல ஈடுபாடு. உண்மையிலே அதற்காக என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ச்சி அடைகின்றேன். இரண்டாவது பெருமை, தமிழ்நாட்டில் இரண்டாவது திருக்குறப்பாக எழுதிய பெருமை எங்களுடைய நூலகர் பாலாம்பிகைக்கு உண்டு. அதை காட்டுங்க தம்பி, அந்த போர்டை காட்டுங்க. தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை சார்பாக தினமொரு திருக்குறள், அந்த போர்டு. அந்த திருக்குறளை இப்ப அண்மையில தான் திறந்து வச்சோம். அந்த திறந்தோறும் ஒரு திருக்குறளை எழுதிட்டு இருக்காங்க. அந்த வகையில உண்மையிலே மனது நல்லா நன்கு நிறைவாக இருக்கின்றது. அவங்ககிட்ட கேட்டேன், உங்களுடைய இலட்சியம் என்னம்மா? ஏன்னா எல்லாரும் வந்து நூலகத்துல பணியாற்றின பிறகு ஒரு முத்திரையை பதித்து விட்டு செல்றாங்க. சந்திரசேகர் அவருடைய காலத்துல நிறைய நிகழ்ச்சி நடத்தினாரு. அம்மாட்ட கேட்டேன், உங்களுடைய இலக்கு என்ன? நூலகத்துல பணியாற்ற போறீங்க என்ன? ஐயா, இந்த நூலகத்தை நான் இப்படி விட்டுட்டு செல்ற மாதிரி இல்ல, மேலே ஒரு கட்டடத்தை கட்டுவோம், மேலே ஒரு கட்டடத்தை கட்டி அங்கேயும் ஒரு நூலகத்தை கொண்டு வருவோம், இது முழு நூலகமாக இதை மாற்றுவதற்கு பாடுவோம்னு சொன்னாங்க. அது சம்பந்தமா நான் நூலக அதிகாரியை பார்த்து பேசினேன். விரைவில் மேல நூலக கட்டடம் கட்டுறோம், நூல்கள்லாம் தரோம். அதாவது இந்த அரசு தேர்வு எழுதுற பிள்ளைகளுக்கெல்லாம் படிக்கிறதுக்கு தனி இடம். ஆக அந்த அளவுக்கு நூலகத்துக்கு மீது தனி ஈடுபாடு உள்ளவர்கள். என்ன ஒரு சிறப்புனாக்க, எல்லாரையும் நூலக புலவரா சேருங்க சேருங்க சேருங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 50 புலவர்களுக்கு மேல தெற்கு நூல் சேர்த்தவர் என்னுடைய அருமை சந்திரசேகர். அவரு இந்த நூலகத்துல தன்னை 50வது புலவராக இணைத்துக் கொள்கின்றார். எல்லாரும் ஒரு கை தட்டுங்க. ஒரு புலவருக்கு வந்து 1000 ரூபாய், 45 இல்ல மீதி 5 அவரே சேர்த்து விட்டுருவாரு.
நூலக புரவலராக தன்னை இணைத்துக் கொள்கின்றார். நீங்களும் இணைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அரசு வந்து சொல்லிருக்கு, யாரெல்லாம் நூலக புரவலராக 1000 ரூபாய் பணம் கொடுத்து இணைகிறாங்களோ அவங்களுக்கு தமிழக அரசு ஒரு விருது கொடுக்குது, ஒரு பட்டயம் கொடுக்குது. எவ்வளவு பணம் பண்றோம். ஒருத்தர் பாக்குறாரு, ஐயா நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துருக்கேன், என் பேரும் சொல்லக்கூடாதா? யாரு தென்னவன்? உண்மைதானே ஐயா? அவர் மொத்த காமியா தம்பி. அவர் ஒரு 1000 ரூபாய், அவர் சாதாரண ஒரு காய்கறி ஒரு பழக்கடை வியாபாரி. ஆனா அவருக்கு ஒரு 1000 ரூபாய் 1 லட்சம் போல. ஆனா அவரு ஒரு மனமோந்து ஒரு 1000 ரூபாய் கொடுத்திருக்காரு. அவருக்கு ஒரு கைத்தட்டல். என்னுடைய பாசமிகு நண்பர் இந்த நூலகத்திலே தன்னை 1000 ரூபாய் பணம் செலுத்தி நூலக புரவலராக 45வது புறம் தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல். அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி மேலும் மேலும் இந்த நூலகத்துடைய வளர்ச்சிக்காக நாங்கள் பாடுபடுவோம். இந்த நூலகத்தை நீங்கள் விரும்பிய மாதிரி ஒரு மேல ஒரு பெரிய கட்டணம் கட்டி தருவோம். பாலாம்பிகை நூலக அவருடைய கார் இன்னும் வேற ஏதாவது கோரிக்கை, இன்னும் வேற ஏதாவது கோரிக்கை இருக்கா?
அப்போதைக்கு பாத்ரூம் ரெடி ஆயிருக்குங்க. வாசகருக்கு
எல்லாத்தையும் சொல்லிருங்க.
ரெடி கன்ஃபார்ம் வந்துடும்.
கோரிக்கை வைக்கிறாங்க.
முன்ன பாத்ரூம்
அப்படியே வருது. சரி, ரைட், எல்லாம் ஏற்பாடு பண்றாங்க போல இருக்கு.
வாசகருக்கு தனியாக பின்னாடி கட்டுவாங்க.
அருமம் அரும அரும. அதனால் அவர்களுக்கு கண்ணம்மை தேவி சதகம் என்கின்ற அந்த அருமையான நூலினை வழங்குவதிலே எங்களுடைய 5ஆம் உலக தமிழ்ச் சங்கம் மகிழ்ச்சி அடையும். வாங்கி அவங்க சிரிச்சா தான் போட்டோ எடுப்போம். போட்டோ எடுத்தா?